முன்னாடி நம்ம கீரை விட்டுருந்தோங்க இல்லையா, அந்த கீரைலாம் பார்த்திங்கன்னா இப்போ வந்து நல்லா மேலே வந்துட்டு இருக்குது. உங்களுக்கு காமிக்கிற மாதிரிங்க.
எங்கள் அப்பா ஒன்று சொல்லுவார், மனுஷனை கூட நம்ப முடியாது நண்பா, மனுஷனை கூட நம் நம்ப முடியாது, ஆனால் இந்த மண்ணை நம்பலாம் அப்படின்னுவாங்க. அப்படின்ற பட்சத்தில் பாருங்கள், இந்த பூமியில் போட்ட விதை ஒன்று கூட பழுதாகாமல் வந்துருச்சு. விதை ஒன்று கூட பழுதாகல, நல்லா கீரை வந்திருக்குது. இந்த ஒரு சிறகு ஃபுல்லாக பார்த்திங்கன்னா நல்லா கீரை வந்து ஃபுல்லாக வந்துட்டுருக்கு. இந்த ஒரு சிறகுமே நம்ம விட்டது எல்லாமே பார்த்திங்கன்னா ஃபுல்லாக நம்ம கீரை வந்துட்டுருக்கு. மேற்கொண்டு பார்த்திங்கன்னா இந்த இந்த ரெண்டு சிறகு நிரவி தான் பார்த்திங்கன்னா அன்றைக்கி தண்ணி கட்டிருக்குது. இது சின்ன சென்ஸாக ஒன்று வந்துட்டுருக்கு, அவ்வளோவும் நம்மளுக்கு கீரை வரல. அது பார்த்திங்கன்னா இப்போ நிரவிட்டு இருக்கேன். அந்த பக்கம் பார்த்திங்கன்னா ஃபுல்லும் நிரவிட்டு இருக்கேன். அது ஒரு சிறகு இன்றைக்கி விட்டுறலான்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு நாளாக லைட்டாக கொஞ்சம் மழை தூட்டி இருந்தது. அதனால் சரியாக வந்து பார்த்திங்கனாக்கா கீரை வந்து பாத்தி சரியாக நிறவ முடியல. இதில் கூட பார்த்திங்கன்னா சிறு சிறுசாக நிறையா வந்துட்டு இருக்குது நம்மளது கீரை. இருங்க உங்களுக்கு காமிக்கிறேன். ரொம்ப சின்ன சின்னசாக இருக்குது, அவ்வளோவும் தெரியாது, இருந்தாலும் உங்களுக்கு காமிக்கிறேன். அங்கங்கே ஒன்று ஒன்று வந்துட்டு இருக்கிறது.
அது சின்ன சின்னசாக இருக்குது நண்பா,
அவ்வளோவும் அந்த கீரை வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோவும் தெரியல. இன்னும் ஒரு ரெண்டு நாள் பார்த்திங்கன்னா இது ஃபுல்லாகவே இந்த கீரை வந்துடும். நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அப்போ வந்து பார்த்திங்கன்னா
இது ஃபுல்லாக பார்த்திங்கன்னா இந்த கீரை பார்த்திங்கன்னா எல்லாமே எல்லாமே முளைச்சி ஏறி வந்துட்டுருக்கு.
தெரியுதுங்களா?
மக்களே, நான் உங்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்குறேன்.
என்னடா இவன் இப்படி கேட்குறான்னு மட்டும் நினச்சிக்காதீங்க. நம்மளட்டு துணி போய் பார்த்தீங்கன்னா பத்தாயிரரூபா கொடுத்து ஒரு துணி வாங்க முடியுது, ஐம்பதாயிரரூபா கொடுத்து நகை வாங்க முடியுது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லட்ச ரூபா கொடுத்து ஒரு கார் வாங்க முடியுது, எல்லாம் நம்மள்ட்ட வாங்க முடியுது. ஆனால் இவ்வளோ கஷ்டப்பட்டு தயாரிக்கிறான் ஒரு விவசாயி. அவன் பார்த்தீங்கன்னா இன்றைக்கெல்லாம் வெயிலில் கஷ்டப்பட்டு மழையில் மழையில் நனைஞ்சி இதை பார்த்தீங்கன்னாக்கா தண்ணி இல்லாமல் இது இல்லாமல் இதை வெ விளைய வச்சு எட்டு வந்து மார்க்கெட்டில் உங்களுக்கு தரான், இல்லை தெரு முன்னாடி எட்டு வந்து விற்கிறான். அதை பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பத்து ரூபாய்க்கு கொடுக்குறான். அந்த பத்து ரூபாய்க்கு கொடுக்குறத கூட பார்த்தீங்கன்னா உங்களை நம்மள்ட்ட வாங்க முடியல. என்ன நண்பா சொல்கிறீங்க? ஒரே ஒரு பத்து ரூபாய்க்கு கொடுக்குறான். அந்த பத்து ரூபாய்க்கு கொடுக்குறத கூட நம்மள்ட்ட வாங்க முடியல. அவ்வளோ அவ்வளோ இதாக இருக்குது. அதே ஒரு நகை வந்து ஐம்பதாயிரம் ரூபாய்னாக்கா செய்கூலி சேதாரம் எல்லாத்தையும் போட்டு விற்க கொடுக்குறாங்க. நம்ம போய் கண்ணை முடின்னு ஒரு ரூபா கூட கம்மி பண்ணுறதில்ல. ஏதோ அவங்க க விற்கிறதே அவங்க பார்த்தீங்கன்னா டேஷ் தான். அதுலேயே பார்த்தீங்கன்னா நீங்கள் போய் செய்கூலி சேதாரம் கம்மியாகுது, அப்படி தரங்க இப்படி தரங்கன்னு சொல்கிறாங்க. அதை போய் வாங்கிட்டு வந்துடுறீங்க. ஒரு ஐம்பது ரூபா கொடுத்து ஒரு பத்து ரூபா கொடுத்து ஒரு அஞ்சு ரூபா கொடுத்து ஒரு கீரை விற்கிறான், ஒரு காய்கறி விற்கிறான், இல்லை ஒரு ஒரு இதை விற்கிறான். அதை எட்டு நம்மள்ட்ட வாங்க முடியல.
நம்ம நம்ம நிலம் பார்த்தீங்களா எப்படி இருக்குது? அதுக்கெல்லாம் நம்மக்கிட்ட துட்டு லட்ச லட்சமாக இருக்குது. நம்ம சாப்பிட்ற சாப்பாடு பத்து ரூபா கொடுத்து நம்மள்ட்ட வாங்கி சாப்பிட முடியல. எப்படி இருக்குது நம்ம நிலைமை பார்த்தீங்களா எப்படி இருக்குது? நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டுக்கு காய்கறியை நம்ம பத்து ரூபா கொடுத்து வாங்கி சாப்பிட முடியல. அதே ஒரு துணி கடையில் போயிட்டு அவன் போடுறது தான் ஃபிக்ஸட் ரேட்டு, அவன் சொல்கிறது தான் ஃபிக்ஸட் ரேட்டுனாக்கா நம்ம கண்ணை மூடின்னு பார்த்தீங்கன்னாக்கா வாங்கிட்டு வந்துடுறோம். ஓகேங்களா? அதே ஒரு கஷ்டப்பட்டு இதில் விளைய வச்சு சா நைட்டும் பகலும் தண்ணி கட்டி பூச்சி கடிச்சால பாம்பு கடிச்சாலன்னு சொல்லிட்டு இதை விளைய வச்சு எட்டுன்னு வந்து உங்களுக்கு கொடுத்தா நீங்கள் அண்ணே என்னண்ணே இது பத்து ரூபான்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க அப்படின்றீங்க. நாங்கள் தெரு முன்னாடி விற்கிறீங்க, பெட்ரோல் போடுறோங்க, அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து வர தூரம், அப்புறம் போகிற தூரம், இதெல்லாம் கணக்கு போட்டு பாருங்கள். எங்களுக்கு அந்த பத்து ரூபாவே பத்தாது, புரியுதுங்களா? ஒரு லிட்டர் பெட்ரோல் இன்றைக்கி நூற்றி நூற்றி பன்னெண்டு ரூபா, நூற்றி ப நூற்றி ப மூணு ரூபா அந்த அளவுக்கு ஆகிப்போச்சு. நம்ம இன்னைக்கு இந்த இவ்வளோ தூரத்துக்கு நம்ம வெயிலில் கஷ்டப்பட்டு எட்டுன்னு வந்து உங்களுக்கு தயாரிச்சு எட்டுன்னு வந்து அந்த பொருளை விளைய வச்சு எட்டுன்னு வந்து தரோம், அந்த பொருளை காய்கறியே எல்லாமே எட்டுன்னு வந்து உற்பத்தி பண்ணி தரோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா அது பத்து ரூபாய்க்கு கொடுத்தா கூட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ ரேட்டுக்கு கொடுக்குறீங்களேன்றீங்க. நீங்கள் போய் கேளுங்களேன் நண்பா, இந்த நகைக்கடையிலையோ இல்லை துணிக்கடையிலையோ ஏன் சார் இவ்வளோ விற்கிறீங்க, ஏன் சார் இவ்வளோ இது பண்ணுறீங்க, கம்மி பண்ணி தாங்களான்னு சொல்லிட்டு. அங்கெல்லாம் நம்மளாம் பேச்சு எடுப்படாதுல்ல. ஆனால் ஏன்னா நண்பா நான் ஒன்று சொல்லட்டுங்களா, அதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஆடம்பரம் மட்டும்தான். இது பார்த்தீங்கன்னா அத்தியாவசியம், இது நம்மளுக்கு தேவை. நீங்கள் தினமும் படு நீங்கள் படுக்கிற போதும் தூங்குற போதும் சரி, இது சாப்பாடு இல்லாமல் ஒரு வேளை சாப்பாடு இல்லாமல் நீ தூங்கவும் முடியாது, இது பண்ணவும் முடியாது. இது வந்து நம்மளுக்கு அத்தியாவசியம். அது வந்து பார்த்தீங்கன்னா ஆடம்பரம், அது போயிடும், இது எப்பவுமே போகாது, மறந்துடாதீங்க அதை மட்டும். அது ஆடம்பரத்தை வச்சு நீங்கள்லாம் எதுவும் பண்ண முடியாது. இது அத்தியாவசியம். ஒவ்வொரு விவசாயியும் கஷ்டப்பட்டு சா எட்டுன்னு வந்து விற்கிறானா அதை வந்து பார்த்தீங்கன்னா பத்து ரூபாய்க்கு கொடுத்தா கூட நீங்கள் வாங்க மாட்டேன்றீங்க. இது என்னன்னா பத்து ரூபான்றீங்க. வந்து பாருங்க, வெயில் எவ்வளோ கஷ்டப்பட்டு நாங்கள் போய் எட்டுன்னு போய் தெருமுனாடி விற்கிறோங்க தெரியுங்களா? ஒவ்வொருத்தரும் என்னன்னு தெரியுமா கேட்குறாங்க, ஏன்னா ஏ ஏன்னா இது என்னென்ன பத்து ரூபாய்க்கு கொடுக்குறீங்க, ஏன்னா இதனா இது அஞ்சு ரூபாய்க்கு அஞ்சு ரூபாய்க்கு கொடுக்குறீங்க, நாலு ரூபாய்க்கு கொடுங்க, மூணு ரூபாய்க்கு கொடுங்க, நாலு ரூபாய்க்கு மூணு ரூபாய்க்கு. ஏன்னான்பா நாலு ரூபாய்க்கு மூணு ரூபாய்க்கு கொடுத்தாக்கா நாங்கள் என்னத்து நண்பா உங்ககிட்ட எட்டுன்னு வந்து விற்கணும், மாட்டுக்கே அறுத்து போட்டு போயிடலாமே, என்னத்துக்கு போயிட்டு உங்ககிட்ட விற்கணும், அப்படியெல்லாம் இருக்குது. அதே ஒரு நகை கடையில் போயிட்டு இது அஞ்சு ரூபாய்க்கு தாங்க, இது பத்து ரூபாய்க்கு தாங்கன்னு கேட்டு பாருங்க பார்க்கலாம் தந்துடுறாங்களான்னு. செய்கூலி சேதாரம் போட்டு அதை போட்டு இதை போட்டு கட்டிங் துணி போட்டு இதெல்லாம் போட்டு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா விற்கிறாங்க. அதெல்லாம் நம்ம போய் கண்ணை மூடிக்கின்னு போய் இந்தாங்க சார் துட்டு, இந்தாங்க சார் இது ஸ்வைப் பண்ணுறோம், பேமெண்ட் பண்ணுறோம், எல்லாமே பண்ணிட்டு வந்துடுறோம்ல. ஆனால் ஒரு நாலு ரூபா கொடுத்து ஒரு அஞ்சு ரூபா கொடுத்து ஒரு காய்கறி வாங்க மாட்டேன்றீங்க. அதுவும் நாங்கள் கஷ்டப்பட்டு எடுத்துன்னு வந்து விற்கிறோம், அதுக்கே நீங்கள் அப்படி பண்ணுறீங்க. அதே உங்களுக்கு ஒன்று சொல்லட்டுங்களா, நாங்கள் அதே பார்த்தீங்கன்னாக்கா எட்டுன்னு போயிட்டு மார்க்கெட்டில் போட்டோங்கன்னு வச்சுங்களேன், மார்க்கெட்டில் வேறு ரேட்டு விற்கிறாங்க. அதே நாங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இங்கே தெரு முன்னாடி போயிட்டு ஒரு ரேட்டு விற்கிறோம். நாங்கள் தெரு முன்னாடி அஞ்சு ரூபாய்க்கு ஆறு ரூபாய்க்கு கீரை இருந்தாலும் சரி, காய்கறி இருந்தாலும் சரி, எங்களுக்கு என்ன தோணுது, எங்களுது விளையுது, இல்லாதப்பட்டவங்க கேட்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கொடுத்துட்டு வந்துடுறோம். ஓகேங்களா? அதே நீங்கள் மார்க்கெட்டில் போய் கேட்டு பாருங்க, எங்ககிட்டேருந்து வாங்கின்னு போகிற பொருளை அவங்க சொல்கிறதா ரேட்டு அப்படின்லாம் இருக்கிறாங்க. புரியுதுங்களா? நாங்கள் ஏழைங்கங்க, நாங்கள் கஷ்டப்படுறோம். அதுக்கு தகுந்தபடி ஒரு ரேட்டு கூட எங்களுக்கு ஃபிக்ஸ் பண்ண முடியல, தெரியுங்களா? அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய கடையில் போயிட்டு நீங்கள் கேட்க மாட்டீங்க. அதே நாங்கள் சி நாங்கள் சின்ன சின்ன பொருளை விற்கிறோம், அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கேட்குறீங்க, ஓ அப்படி சொல்கிறான், ஓ இப்படி சொல்கிறான், அவ்வளோ ரேட்டு சொல்கிறீங்க, எவ்வளோ ரேட்டு சரிங்க, ஏன் சார் அவ்வளோ அவ்வளோ பெரிய அமௌண்ட் சொல்கிறாங்களா, அவங்கக்கிட்ட கம்மி பண்ணி வாங்க சார். இந்த ஏழை மக்கள் பார்த்தீங்கன்னா இவ்வளோ கஷ்டப்பட்டு எட்டுன்னு வந்து ஒவ்வொரு விவசாயியும் அவன் கஷ்டப்படுற பொருளை விற்கிறான் சார். அவங்ககிட்ட ஏன் சார் இந்த மாதிரி பேரம் பேசுகிறீங்க, ஏன் சார் இந்த மாதிரிலாம் கேட்குறீங்க? என்ன சார் நம்ம நம்ம எப்பவுமே பார்த்தீங்கன்னாக்கா இல்லாதப்பட்டவங்ககிட்ட தான் பார்த்தீங்கன்னாக்கா பிடுங்குவீங்க, இக்கப்பட்டவங்க கிட்ட யாருக்கிட்டையும் பிடுங்க மாட்டீங்கல்ல. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இல்லாதப்பட்டவன் எதுவும் சொல்ல மாட்டான். அவன் கஷ்டத்தை சொ நினச்சிக்கின்னு ஏதோ நம்மளுக்கு கிடைச்ச வரையும் லாபம்டா, நம்ம இன்னைக்கு வந்து நம்ம ஒரு வேளை சாப்பாட்டுக்கு நம்மளுக்கு வருது அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவான். இருக்கிறவன் மட்டும் கிட்ட அது மாதிரி இப்போ நம்ம கேட்க முடியுமா, செய்ய முடியுமா, பண்ண முடியுமா? எதுவும் கேட்க முடியாது, எதுவும் செய்ய முடியாது. எல்லாமே அவ்வளோதான். அத்தியாவசிய பொருளை பார்த்தீங்கன்னா நம்ம எதுவுமே அதை வந்து கேட்கறதில்ல, செய்யறதில்ல, பண்ணுறதில்ல, அது எதுவும் நம்ம கண்டுக்கிறதில்ல. இதுதான் உண்மையான இது. ஒருத்தர் ஒரு நண்பர் சொல்கிறாரு, நான் உங்களுக்கு நான் சொல்கிறேன் என்னன்னு தெரியுமா மெசேஜ் பண்ணியிருந்தாரு கமெண்டில். ஒரு நண்பர் ஒரு விவசாயிக்கிட்ட போயிட்டு தக்காளி பார்த்தீங்கன்னாக்கா, தக்காளியோ என்னவோ தெரில நண்பா, காய்கறியோ தக்காளியோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேஜி கேட்டுக்கிறாரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நூறுரூபாவோ இல்லை அறுபது ரூபாயோ எழுபது ரூபாவோ சொல்லிக்கிறாரு. அவர் சொல்கிறாரு, எனக்கு விவசாயன்றவங்களே பிடிக்காது, எனக்கு அவங்க பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேசிட்டாங்க, அந்த மாதிரி சொல்லிட்டாங்க, அவர் பார்த்தீங்கன்னா அந்த ரூபாய்க்கு தவிர்த்துட்டு எதுவும் கொடுக்கவே இல்லை, அவர் வந்து ரப்பா பேசிட்டாரு அப்படின்றாரு. ஒரு ஒரு நாளுனா விவசாயிங்க வந்து இங்கே கஷ்டப்ப எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த மாதிரி சொல்ல மாட்டீங்க. அவர் ஏன் அவ்வளோ அப்படி சொல்லியிருப்பாரு, ஏன் அப்படி இது பண்ணுவாருன்னு. இந்த வெயிலையும் மழையிலையும் இந்த இந்த இங்கே பாருங்க, இப்போ கூட எப்படி வெயில் அடிச்சிட்டு இருக்கு. நான் பார்த்தீங்களா அந்த கீரை பாருங்க, இந்த கீரைக்கு பார்த்து தள்ளுன்னு இருக்கேன். அந்த மாதிரி ஒவ்வொரு விவசாயம் அவன் சூழ்நிலைக்கு அவனுக்கு இந்த அந்த பொருளை விற்றாதான் பார்த்தீங்கன்னா அவனுக்கு சாப்பாடு, புரியுதுங்களா? அவன் பசங்களை கொஞ்சம் சாப்பாடு சாப்பிட வைக்கும், படி, அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. அவர் சொல்றாரு, அந்த மாதிரி சொல்றாரு, எனக்கு விவசாயமே பிடிக்காது. ஏன் சார் விவசாயம் பிடிக்காதுன்னு சொல்லிட்டு விவசாயம் செய்யற சாப்பாடை மட்டும் சாப்பிட்றீங்களா? விவசாயம் செய்யற த தயாரிக்கிற காய்கறியை மட்டும் சாப்பிட்றீங்களா? இல்லை சார் வேற எதனா சாப்பிட்டு படிக்கிறீங்களா நீங்க? ஏன் சார் இப்படியெல்லாம் பேசுறீங்க நீங்க? ம் என்ன சார் லைஃபு? விவ இது அத்தியாவசியன்றங்கோ. இதை வந்து பார்த்தீங்கன்னா யாரும் ஒரு ரூபா கொடுத்து காசு கொடுத்து வாங்குறதுக்கு கூட தயங்குறீங்க. ஆடம்பரத்தை பார்த்தீங்கன்னா ஓடி ஓடி வாங்கி போட்டுக்கிறீங்க, ஓடி ஓடி செய்கிறீங்க, ஓடி ஓடி இது பண்ணுறீங்க, ஐம்பதாயிரம் லட்சம் கணக்கில் இருந்தால் கூட ஓடி ஓடி இது பண்ணுறீங்க. பட் ஆனால் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ரூபாய் ஒரு ரூபாய்க்கு இது பண்ணால் கூட நம்ம அது வந்து ஏன் சார் அவ்வளோ விற்கிறீங்க, ஏன் சார் அவ்வளோ இது பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. எப்படி சார் இருக்குது இதெல்லாம் சொல்லுங்கள்.
எங்கள் கஷ்டத்தை சொல்கிறோம், ஆனால் நீங்கள் எதுவும் கண்டுக்க மாட்டேன்றீங்க. இதில் சார் நேற்று ஒரு அப்டேட் வந்துச்சுங்களே யூடியூப்லேருந்து, அது வேற லெவலில் சார். எப்படி தெரியுங்களா உங்களுக்கு? பார்த்தீங்கன்னா குவாலிட்டி இருந்தால் மட்டும்தான் வீடியோ வந்து வியூவர்ஸ் போகுமா. அதாவது பார்த்தீங்கன்னா குவாலிட்டி குவாலிட்டி இல்லைனாக்கா வீடியோ வந்து வியூவர்ஸ் போகாதுங்களாம். ஏன் சார் குவாலிட்டி இருக்கிறதே நாங்கள் பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டு தான் ஒவ்வொரு வேலையும் நாம் சாப்பிட்டுருக்கோம். இதில் நாங்கள் குவாலிட்டிக்கு எங்கே சார் போகிறது? நீங்களே சொல்லுங்க போனால் குவாலிட்டிக்கு போயிட்டு நாங்கள் எங்கே சார் போகிறது? குவாலிட்டி ஒரு கேமரா வாங்குறதுக்கு முடியாது சார் நம்மள்ட்டலாம். இன்றைக்கி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சா இந்த இந்த விளையிற பயிர் எடுத்துன்னு போயிட்டு விற்றுட்டு வந்தால் தான் இன்றைக்கி நம்மளுக்கு சாப்பாடு, புரியுதுங்களா? அந்த மாதிரி நிலைமை தான் இருக்குது, அந்த மாதிரி சுச்சுவேஷனாக தான் இருக்குது. ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா குவாலிட்டி வேணுன்றீங்க, இது அல்காரதுன்றீங்க. என்ன சார் அல்காரதுனா யூடியூபை நடத்துதுனாக்கா அதுக்கு youtube சேனலே வேணாம் சார். சார் youtube சேனலை தப்பாக பேசலை சார், அந்த மாதிரி சொல்கிறாங்க நிறையா யூடியூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் அல்காரதம் தான் இந்த மாதிரி பண்ணுது, அல்காரதம் தான் அந்த மாதிரி பண்ணுது. ஏன் சார் குவாலிட்டி இருந்தால் தான் சார் வீடியோ வியூவர்ஸ் போகுமா? ஒவ்வொரு விவசாயியும் இவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணுறாங்களே. நான் ஒரு ரிக்வஸ்ட்டை தான் கேட்டுக்கிறேன், அந்த வீடியோலாம் வியூவர்ஸ் போகாது சார். யாரோ ஒரு யாரோ ஒருத்தர் ஏதோ பாடுறாங்க செய்கிறாங்க, ஏதோ ஒரு செய்கிறாங்க. பாடுறவங்கள தப்பு சொல்ல சார், தப்பாக நினச்சிக்காதீங்க. அதாவது பார்த்தீங்கன்னா பாடுறதுக்கு அது லிப் மூமெண்ட் கொடுக்குறாங்க, அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மில்லியன் கணக்கில், லட்சக்கணக்கில், கோடி கணக்கில் போகுது வியூவர்ஸ். ஒரு விவசாயி இவ்வளோ கஷ்டப்பட்டு தயாரிக்கிறான் செய்கிறான், இந்த மாதிரி தான் நாங்கள் கஷ்டப்படுறோம், இந்த மாதிரி தான் சாப்பாடு கஷ்டப்படுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். அந்த கஷ்டத்தை ஏன் சார் நீங்கள் வந்து ஒரு யூடியூப்ல எடுத்து அதை வியூவர்ஸ் பண்ணுறது ஒரு இது பண்ணுறதுல சொல்லுங்கள் சார். எவ்வளவோ கஷ்டப்பட்டு இருக்காங்க அந்த மக்களுக்கெல்லாம் ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குல்ல. எவ்வளோ மக்கள் இங்கே பார்த்தீங்கன்னா எவ்வளோ கஷ்டப்பட்டு இருக்கிறாங்க, அவங்களுக்கெல்லாம் ஒரு உதவியாக இருக்குல்ல. நீங்கள் நீங்கள் ஏன் சார் இந்த மாதிரி இப்படி தான் பண்ணாதான் வீடியோஸ் போகும், எடிட்டிங் பண்ணுன்றீங்க, இது பண்ணுன்றீங்க. ஏன் சார் சிஸ்டம் வாங்குறதுக்கும் ஃபோன் வாங்குறதுக்கும் காசு தான் சார். ஏன் சார் நாங்கள் இந்த மாதிரிலாம் கஷ்டப்பட்டுட்டு இந்த மாதிரிலாம் உங்களுக்கெல்லாம் நாங்கள் இவ்வளோ கஷ்டப்படுறோம், இவ்வளோ வே வேலை செஞ்சுட்டு இருக்கோம், இந்த பா இவ்வளோ நாங்கள் இது பண்ணிருக்கோம். Smile queen hi, smile queen thank you. இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோம், இவ்வளோ இவ்வளோ நாங்கள் பாடுபட்டிருக்கோம்னு சொல்கிறோம் சொல்லுறோம். நாங்கள் எங்கள் பாட்டுக்கு நாங்கள் எங்கள் வேலையை பார்த்துட்டு ஏதோ ஒன்று யூடியூப்பில் அப்லோட் பண்ணிட்டு போயினே இருந்துருவீங்களே. யூடியூப்பும் கொஞ்சம் எங்கள் நிலைமையை புரிஞ்சிக்க மாட்டேன்றீங்க சார். ஒவ்வொரு வீடியோவும் நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு இதை எனக்கெல்லாம் மொபைல் இல்லாத டைமில் நான் எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கு தெரியுங்களா? இப்போ தான் ஏதோ மொபைலுக்கு ஏதோ கொஞ்ச நாள் இது தெரியுது. சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா இது கூட அவ்வளோவும் தெரியாது. ஏதோ என் பாட்டுக்கு ஏதோ எடுத்து போட்டு இதை பற்றி ஏதோ சொல்லிட்டு கம்முன்னு ஆகிடுவேன். ஆனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா குவாலிட்டி வேணுங்கிறது வீடியோ சொல்லுங்கள். நகைக்கிற நகைக்கும் துணிக்கிற மதிப்பு கூட பார்த்தீங்கன்னா ஒரு விவசாயிக்கு இல்லை. ஆய் சார், ஒரு நகைக்கும் ஒரு துணிக்கிற மதிப்பு கூட பார்த்தீங்கன்னா ஒரு விவசாயில. நம்ம இன்னைக்கு சாப்பிட்றோம்னாக்க அது வந்து தயாரிக்கிறதே ஒரு விவசாயி தான். அந்த விவசாயிக்கிற ஒரு ஒரு துளியன்னா பார்த்தீங்கன்னா ஒரு விவசாயி மேலே உங்களுக்கெல்லாம் ஒரு இது இருக்குதா? எதுவுமே இல்லை. விவசாயன்ற எங்கேயோ யாரோ ஒருத்தர் சா அதை கஷ்டப்பட்டு சமாளிக்கிறாங்க.
கடையில் பார்த்தீங்கன்னாக்கா ஆயிரம் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறுரூவா பார்த்தீங்கன்னா மூட்டை வருது, அவ்வளோதான் தெரியுது. அதே ஒரு விவசாயிக்கிட்ட வந்து அந்த ஆயிரம் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்து வாங்குங்களா பத்தலாம் வாங்க முடியாது. பத்து ரூபா கொடுத்து ஒரு பொருளே வாங்க முடியல. நீங்கள் எங்கே சார் விவசாயிங்கிட்ட வந்து நீங்கள் இவ்வளோ வாங்குறது? அப்படி தான் சார் இந்த இன்னைக்கு கால சுச்சுவேஷனே அப்படி தான். லட்ச லட்சமாக இட்டுன்னு போய் கொடுக்குறவங்க கிட்ட எதுவும் பேச மாட்டேன்றீங்க. பத்து ரூபா இருபது ரூபா கொடுத்து விற்கிறவங்க கிட்ட ஆயிரத்தெட்டு கதை பேசுகிறீங்க, ஆயிரத்தெட்டு இது பேசுகிறீங்க. இதுதான் சார் நம்மளுடைய வாழ்க்கை. இப்படி தான் இருக்கிறது. உண்மையாக சொல்ல போனால் இப்படி தான் நம்ம லைஃபே போயிட்டு இருக்குது. எங்கள் வாழ்க்கை இப்படி தான் சார். யாரையும் நம்பி நாங்கள் இல்லை, ஓகேங்களா? நாங்கள் தயாரித்த பொருள் நாங்களே பார்த்தீங்கன்னா இவ்வளோ ரேட்டுக்கு விற்கிறோங்க, இவ்வளோ ரேட்டுக்கு இது பண்ணுறோங்க, ஃபிக்ஸட் ரேட்டெல்லாம் இல்லை சார். மக்கள் எவ்வளோ கேட்குறாங்களோ அவ்வளோ கொடுத்துட்டே வந்துடுவோம். என்னென்னா நாங்கள் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அந்த விளைய வைக்கிற பயிரை பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் இட்டுன்னு போய் அவ்வளோ போடுறதில்ல. மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா நிறையா கம்மி ரேட்டுக்கு வாங்கிட்டு அவங்க ஒரு ரேட்டுக்கு விற்கிறாங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா பத்து ரூபா பன்னிரெண்டு ரூபா இந்த மாதிரி தான் சார். ஒரு கீரை பார்த்தீங்கன்னா காய்கறி பார்த்தீங்கன்னா ஒரு இருபது ரூபா அவ்வளோதான் சார் ஒரு கேஜி, இந்த மாதிரி தான் போகுது. நாங்களாம் இங்கேருந்து சார் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது கிலோமீட்டர் அறுபது கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா எட்டுன்னு போயிட்டு தெரு முன்னாடி தான் விற்றுட்டு வரோம். ஏன்னா உள்ளே நம்ம இங்கேருந்து உள்ளே போனால் தான் நம்மளுக்கு வந்து மதிப்பு. இங்கெல்லாம் வெளியே பார்த்தீங்கன்னா அவ்வளோ மதிப்பு இல்லை. நம்ம இங்கேருந்து சிட்டி உள்ளே போகணும். சிட்டி உள்ளே போனால் தான் பார்த்தீங்கன்னாக்கா இந்த காய்கறிலாம் நம்ம போட்டு வர முடியும், செய்ய முடியும். நிறையா வந்து பார்த்திங்கன்னா வெயில் தான் நண்பா திரியிறோம், வெயில் தான் போகிறோம். சின்ன ஒரு டிவிஎஸ் இருக்குது, டிவிஎஸ் எடுத்து தான் நண்பா அது அவ்வளோ தூரத்துக்கு போயிட்டு விற்றுட்டு வந்து நீங்களே நினச்சி பாருங்களேன், ஒரு ஐம்பது கிலோமீட்டருக்குன்னா இங்கேருந்து எவ்வளோ பெட்ரோல் ஆகும், எவ்வளோ அதுக்கு இது பண்ணணும், நம்ம கத்துற கூலி, நம்ம கூவி கூவி கத்தணும் நண்பா. சும்மா இல்லை நண்பா, போகிற இடத்துல நம்ம சும்மா போய் நின்றாக்க போயிட்டு வாங்குவாங்களா? கத்தணும், ஓஞ்சி ஓஞ்சி கத்துனா தான் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பயிர் பார்த்திங்கன்னா நம்ம விளைஞ்ச பயிர் எட்டுன்னு போயிட்டு அவங்கக்கிட்ட விற்க முடியும். இல்லைன்னா எப்படி நண்பா விற்கிறது? மக்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒன்றே ஒன்று சொல்ல போனாக்கா மக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாப்பிட்ற சாப்பாடு எங்கே விளையுது, எங்கே அது விளைவிக்கிறாங்கன்ற ஒரு இது தெரில நண்பா. ஆனால் உண்மையவே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மக்களும் விவசாயிங்க இவ்வளோ கஷ்டப்படுறாங்க, விவசாயிங்க இப்படி பண்ணுறாங்க, விவசாயிங்க இவ்வளோ செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு இது இருந்தால் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா எல்லா விவசாயிங்களுக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு சப்போர்ட் பண்ணுவீங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா நண்பா, விவசாயம்னா திட்டுறாங்க, விவசாயம்னா இது பண்ணுறாங்க, எதுக்கு அந்த மாதிரி திட்டுறாங்க, எதுக்கு அந்த மாதிரி செய்கிறாங்கன்னு தெரில. இன்றைக்கி ஒரு வேளை சாப்பாடு சாப்பிட்றோன்னா அந்த விவசாயம் தான் நண்பா. எங்கேயோ தயாரித்து எங்கேயோ இது பண்ணி யாரோ எட்டுன்னு வந்து உங்களுக்கு துட்டு கொடுத்து இவ்வளோ இவ்வளோ துட்டு கொடுத்து சொல்லிட்டு விற்கிற விற்கிறாங்க. அதே இந்த விவசாயிங்க அவங்க தயாரித்த பொருளுக்கே ஒரு நிர்ணயம் இல்லை, ஓகேங்களா? அப்படி தான் நம்ம சூழ்நிலை இருக்குது. ஒவ்வொரு விவசாயிக்கும் அவங்கவுங்க இவ்வளோ கஷ்டப்படுறாங்க, இவ்வளோ இது பண்ணுறாங்க. ஏன் நண்பா நான் உங்களை ஒன்று கேட்குறேன், தப்பாக நினச்சிக்க மாட்டீங்கல்ல, ஓகேங்களா? ஏன் நண்பா நாங்களாம் வந்து விவசாயிங்களாம் பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் வந்து எங்கள் வீடியோலாம் அப்லோட் பண்ணக்கூடாதுங்களா சொல்லுங்கள்? எங்கள் வீடியோ அப்லோட் பண்ணி நாங்கள் இவ்வளோ கஷ்டப்படுறோம், இவ்வளோ பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களாம் போடக்கூடாதா? ஏன் நண்பா நாங்கள் youtube பக்கம் வந்தாவே நீங்களாம் வராதிங்க, நீங்களாம் எதுக்கு வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. நாங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த வீடியோ போடுறதுக்காக எத்தனையோ பேர் பார்த்தீங்கன்னாக்கா எங்கெங்கேயோ கம்பெனியில் போயிட்டு வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, எந்த ஏதோ பண்ணிட்டுருக்காங்க.
அந்த மாதிரிலாம் இது பண்ணிருக்காங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா பட் நான் படித்து முடிச்சிட்டும் இந்த விவசாயத்தை விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு எங்கள் அப்பாலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டுருக்காரு. அவர் கூட பார்த்தீங்கன்னா நானும் இந்த விவசாயம் செய்யணும்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கேன். மற்றவங்களாம் நீங்கள் சொல்கிறது உண்மை தான். Thank you smile queen. மற்றவங்களாம் பார்த்தீங்கன்னாக்கா எங்கேயோ போயிட்டு யாருக்கிட்டேயோ, இன்னொன்று சொல்லட்டுங்களா, நான் யாருக்கிட்டேயோ இப்போ அடிமையாக பத்து ரூபா கஷ்டப்பட்டு நாங்கள் சம்பாரிச்சிட்டு வந்து எங்கள் வீட்டுக்கு தரணும்னு எனக்கு அவசியம் இல்லை நண்பா. நான் கஷ்டப்பட்டு என் கொல்லையில் விளை வைக்கிறது எடுத்துன்னு போயிட்டு விற்றுட்டு எங்கள் அப்பா அம்மா நல்லபடியாக வச்சுக்கணுன்னு தான் எனக்கு ஆசை. ஓகேங்களா? எனக்கு எனக்கு என் உண்மையாக சொல்கிறேன் நண்பா, நான் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா உண்மையாக சொல்கிறேன், நான் எனக்கு எங்கேயுமே பார்த்தீங்கன்னா போயிட்டு அவங்கக்கிட்ட அடிமையாக வேலை செஞ்சு அடிமையாக இருந்து அவங்க அவங்க திட்டுறது இது பண்ணுறது அவங்க பேசுகிற பே பேசுகிறது இப்படியெல்லாம் எனக்கு தேவையில்ல நண்பா. எனக்கு தேவை ஒன்றே ஒன்று எதுனா, என் கொல்லையில் கஷ்டப்பட்டு நான் எடுத்துன்னு போயிட்டு விற்று எங்கள் அப்பா அம்மாவை நல்லபடியாக வச்சுக்கணும், அது மட்டும்தான். யாருக்கோ கீழே போயிட்டு பத்தாயிரம் ரூபாய்க்கு அடிமையாக வேலை செய்யணும்னா அவன் கேட்குற கேள்வியெல்லாம் ஒவ்வொரு டைமும் வா வாங்கிட்டு எதுக்கு நண்பா இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இவ்வளோ இது பண்ணிட்டு வந்து பாருங்க நண்பா. இப்போ வந்து விவசாயமே அழிஞ்சிட்டு வந்துருக்குது. ஓகேங்களா? விவசாயமே இல்லை, விவசாயமே போயிடுச்சு. ஓகேங்களா? இன்னும் கூட பார்த்தீங்கன்னா நான் இந்த படித்து முடிச்சுட்டும் பார்த்தீங்கன்னா நான் இந்த விவசாயம் விட்டுறக்கூடாதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இன்னும் கூட நான் இந்த விவசாயத்துக்காக நான் போராடுறேன். ஓகேங்களா? ஏன் எங்கள் கொல்லையில் நான் விளைவிக்காத பயிர் இல்லை நண்பா, கஷ்டப்பட்டு விளைய வைக்கிறேன். எடுத்துன்னு போயிட்டு மார்க்கெட்டில் மட்டும் போட முடிறது இல்லை நண்பா. மார்க்கெட்டில் போட்டால் ரேட்டு வந்து தே அவங்க நம்மக்கிட்ட வந்து கம்மியாக வாங்கிக்கிறாங்க, மற்றவங்க மற்றவங்க கிட்ட விற்கிறது ஜாஸ்தியாக விற்கிறாங்க. அதனால நாங்கள் டைரெக்டாக நேராக எடுத்துன்னு போயிட்டு நான் ஐம்பது இங்கேருந்து ஐம்பது கிலோமீட்டர் போகிறேன் நண்பா. ஐம்பது கிலோ வாய்மை. ஹாய் நண்பா, வணக்கம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஒரு ஐம்பது அறுபது கிலோமீட்டர் போய் தான் நண்பா நம்ம விற்றுட்டு வரோம். இங்கெல்லாம் பக்கத்துலலாம் எங்கேயும் விற்கிறதில்ல. அந்த பெட்ரோல் செலவு கூட எங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள் விற்கிறப்ப இது வர்றதில்ல. இப்படியெல்லாம் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டு இருக்கோம். உங்களுக்கு தெரியல நண்பா நாங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறோம்னு சொல்லிட்டு. எல்லாரும் வந்து தப்பாக பேசுகிறாங்க, தப்பாக இது பண்ணுறாங்களே தவிர்த்துட்டு யாரும் வந்து நம்ம கஷ்டப்பட்டு இவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணுறோங்கோ இதுக்கு யாரும் சப்போர்ட் பண்ணுறதில்ல. இதுக்கு மேலே நண்பா கலக்கா சீசனு. கலக்கா பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நம்மளது போட வேண்டியதாக இருக்குது. நிறையா வந்து கலக்கா போட்டுருக்காங்க, நிறையா கலக்கா வந்துட்டுருக்கு. கலக்கா வரட்டும், நான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறையா நான் காமிக்கிறேன் எப்படியெல்லாம் கலக்கா போடுறாங்க, எப்படியெல்லாம் இது பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. முடிஞ்ச அளவுக்கு விவசாயத்துக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். விவசாயம் கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லிட்டு பாருங்கள். நிறையா பார்த்தீங்கன்னா விவசாயத்தை பற்றி தப்பாக பேசுகிறாங்க தவிர விவசாயிங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லிட்டு தெரியறதில்ல. எங்கள் எங்கள் ஊர் பார்த்தீங்கன்னா ரொம்ப பச் ப பச்சை பசேன்னு இருக்கும். இன்னும் கொஞ்ச நாள் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா கலக்கா வந்து போட்டுருவாங்க. கலக்கா போட்டாங்கன்னா இந்த ஊரே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ப பச்சை பசேன்னு தான் இருக்கும். நான் இப்போ காமிக்கிற பார்த்தீங்கன்னா எல்லாம் மொத்தம் பார்த்தீங்கன்னா கலக்கா தான் போடுவாங்க. இவ்வளோவுமே கலக்கா, கம்பு இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நிறையா போட்டு விடுவாங்க. சில பேர் தெனை போடுவாங்க, தெனை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறையா கேவுரு, தெனை, இந்த மாதிரி நிறையா வெ விதைச்சி விட்ருக்காங்க. நம்ம இவ்வளோ தான் நண்பா. நம்ம சிறு பயிர் மெயினாக சிறு பயிர் தான் பண்ணுறோம், அதிகமாக சிறு பயிர் தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தேவைப்பட்டால் காய்கறிங்க இந்த மாதிரிலாம் எங்கள் எங்கள் ஊரில் நிறையா பார்த்திங்கன்னா சிறு பயிர், முள்ளங்கி, அதுக்கப்புறமா அரிக்கீரை, பாலக்கீரை, இந்த மாதிரிலாம் நிறையா விடுவாங்க, நிறையா இது பண்ணுவாங்க. பார்த்துக்குங்க, இதுதான் நம்மளுடைய கொல்லி. நாங்கள் வந்து இது பணத்துக்கு தான் நண்பா விட்டுட்டு இருக்கோம். மூணு வருஷம் அக்ரிமெண்ட் போட்டிருக்கோம், பணத்துக்கு தான். மூணாயிரம் ரூபாய் பார்த்தீங்கன்னாக்கா மாதம் மாதம் மூணாயிரம் ரூபாய் கொடுக்கணும். விளையத்தில் ஒரு பங்கு இல்லைனாக்கா ஒரு மார்க்கா ரெண்டு மார்க்கா கொடுக்குங்க நண்பா. இதெல்லாம் உங்ககிட்ட சொல்லணும்னு எனக்கு ரொம்ப நாளாக இது நண்பா. இந்த நகை ப நகை பற்றி, இந்த துணியை பற்றி பத்தாயிரரூபா கொடுத்து போயிட்டு ஒரு நகை வாங்குறான், ஐம்பதாயிரரூபா கொடுத்து ஒரு மொபைல் வாங்குறான். ஆனால் ஒரு பத்து ரூபா கொடுத்து ஒரு விவசாயிக்கிட்ட ஒரு காய்கறி வாங்குறதில்லன்றதெல்லாம் எனக்கு ரொம்ப நாளாக உங்ககிட்ட சொல்லணுன்றதான் நண்பா. இவ்வளோ இவ்வளோ இப்போ இவ்வளோ உண்டு நம்ம எடுத்துன்னு போயிட்டு ஒரு ஐம்பதாயிரரூபா கொடுத்து டக்குன்னு அவர் கேட்குற ரேட்டை கொடுத்துட்டு நம்ம வந்துடுறோம். பட் ஆனால் இங்கே ஒரு இவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்துன்னு போயிட்டு ஒரு விவசாயி அங்கங்கே போயிட்டு மாங்கமானு ஒரு ஐம்பது கிலோமீட்டர் அறுபது கிலோமீட்டர் எடுத்துன்னு போய் விற்றுட்டு வரான். அவனுக்கு ஏன் நண்பா ஒரு பத்து ரூபா கொடுக்கறதுக்கு யோசிக்கிறாங்கன்றது எனக்கு ரொம்ப மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது நண்பா. உண்மையாக சொல்கிறேன். ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்து ஒரு துணி கார்ட்லேயோ ஒரு நகைக்கார்ட்லேயோ எடுத்துன்னு போயிட்டு எண்ணி கொடுத்துட்டு வராங்க. ஒரு பத்து ரூபா ஒரு பத்து ரூபா எங்கள் கஷ்டத்துக்கு ஒரு பத்து ரூபா கொடுத்து ஒரு காய்கறியோ ஒரு கீரை கட்டோ இல்லை ஒரு இதுவோ கொடுத்து கே உங்ககிட்ட போயிட்டு இந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தா அது பத்து ரூபா இருபது ரூபாவா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வாயை பொளக்குறாங்க. வாயை பொழச்சு அதுக்கு பேரம் பேசுகிறாங்க. இது அப்படிக்குது இப்படிக்குது அந்த மாதிரி இருக்குது இந்த மாதிரி இருக்குது, இவ்வளோ தான் தருவேன் அவ்வளோதான் தருவேன்னு. ஏன் நண்பா இந்த மாதிரிலாம் இவ்வளோ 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 சீப்பாவா? ஒரு நம்ம இன்னைக்கு இதை சாப்பிட்ணும், இன்னைக்கு தயாரிக்கிறோம் ஒரு விவசாயி, நாம் சாப்பிட்டா தான் உயிர் வாழ முடியும்னாக்கா அந்த சாப்பாடு சாப்பிட்றதுக்கே பார்த்தீங்கன்னா ஒரு நிர்ணயம் இல்லாத போச்சு இந்த உலகத்தில். ஓகேங்களா? எனக்கு என் கஷ்டம் நண்பா ஆயிரம் இருக்குது, அதெல்லாம் நான் வெளியே சொல்ல விரும்பலை. ஓகேங்களா? என் கஷ்டம் பார்த்தீங்கன்னா ஆயிரம் இருக்குது. ஆனாலும் பார்த்தீங்கன்னா நான் விவசாயத்துக்காக கஷ்டப்பட்டுனே தான் இருக்கிறேன். இன்னும் கூட பார்த்தீங்கன்னா நான் விவசாயத்துக்காக நான் போராடினே தான் இருக்கேன். யாரும் பார்த்தீங்கன்னாக்கா அந்த போராட்டத்துக்கு உதவி இல்லை. நம்மளுக்கு வந்து யாரும் வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஆள் இல்லை நண்பா. நானே தான் க நானே தான் என் கஷ்டத்தை வந்து இது பண்ணின்னு நானே தான் சமாளிச்சுன்னு. எங்கள் அப்பா, நான், எங்கள் அம்மா, எங்கள் அண்ணன், நாங்கள் ஒரு அஞ்சு பேர் நண்பா. நான் எங்கள் வீட்டில் நாங்களே தான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். இன்றைக்கி கூட இந்த கே இன்றைக்கி கூட பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா வந்து தேங்காய் எடுத்துகிட்டு போயிருக்காரு. நான் வந்து பார்த்தீங்கன்னா கீரை விட இது பண்ணிட்டுருக்கேன். எடுத்துகிட்டு போயிட்டு தெரு முன்னாடி தான் விற்றுட்டு வரேன் நண்பா. இங்கேருந்து அவருக்கு ஆகுது நண்பா ஐம்பது அறுபது வயசு ஆகுது. தேவைப்பட்டால் நான் போவேன். இது நான் இங்கே கொல்லியில் வேலை இருந்தாக்கா கொல்லியில் யாரும் இது பண்ண மாட்டாங்க இல்லையா? அதனால சொல்லிட்டு நான் கொல்லியில் வந்து பார்த்தீங்கன்னா கீரை ஊறத்துக்காக இது பண்ணிருக்கேன். தேங்காய் தான் நண்பா. இன்னும் இல்லை நண்பா, நல்லா தவளையும் தேங்காய் பார்த்தீங்கன்னா எவ்வளோ விற்பாங்கன்னு நம்மளுக்கு தெரியல. நாம் பார்த்தீங்கன்னா தேங்காய் பார்த்தீங்கன்னா பத்து ரூபா அஞ்சு ரூபா தான் விற்கிறோம். தெருமுனாடி தான் நண்பா, பத்து ரூபா அஞ்சு ரூபா தான் தேங்காய் விற்கிறது. நம்ம ரேட் அவ்வளோ ஜாஸ்தியெல்லாம் ரேட்டெல்லாம் விற்கிறது இல்லை.
இப்படியெல்லாம் நண்பா நம்ம போயிட்டு கஷ்டப்படுறோம். ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த பத்து ரூபா அஞ்சு ரூபாய்க்கே பார்த்தீங்கன்னாக்கா பேரம் பேசுகிறாங்க. யாரும் நம்மள அவ்வளோ விவசாயிங்கன்னா கேவலமாக தான்பா போச்சு நண்பா. யா எல்லாருக்குமே விவசாயம்னா கேவலம் தான். ஒரு விவசாயி இவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செய்கிறானாவே அடடா அவன் செய்கிறான், அவன் சொல்கிறான், அவன் த அவனெல்லாம் என்னடா பார்க்குறது, அவனெல்லாம் என்னடா செய்யுறதுன்னு சொல்லிட்டு போயிடுறோம். அது நின்று அவன் என்ன சொல்கிறான் ஏது சொல்கிறான்னு கூட யாரும் அதை கேட்கறதில்ல. ஸ்வைப் பண்ணுற மாதிரி ஸ்வைப் பண்ணிட்டு போயிடுறோம். அந்த வீடியோவில் என்ன அவன் பதிவிட்டிருக்கான், அந்த பதிவில் என்ன சொல்ல வராங்க அப்படின்றது கூட யாரும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பார்க்கறதில்ல. இப்போ கூட பாருங்கள், ஆயிரம் பேர் வராங்க, ஆயிரம் பேர் போகிறாங்க, ரெண்டாயிரம் பேர் வராங்க, ரெண்டாயிரம் பேர் போகிறாங்க, பத்து பேர் வராங்க, பத்து பேர் போகிறாங்க. ஆனால் அந்த விவசாயி இவ்வளோ பேசுகிறான், இவ்வளோ செய்கிறான், இவ்வளோ இது பண்ணுறான், அதை ஏன் சொல்கிறான், எதுக்கு சொல்கிறான்னு ஒருத்தர் நம்மளுக்கு ஒரு பத்து நிமிஷம் ஆ நான் சொல்கிறேன் நண்பா, நம்மளுக்கு சாப்பாடு சாப்பிட்றதுக்கே இப்போ டைம் இல்லை. ஓகேங்களா? இந்த உலகத்தில் இப்போத்துக்கு பார்த்தீங்கன்னா சாப்பாடு சாப்பிட்றதுக்கே டைம் இல்லை. ஏன்னா வந்து உலகம் வந்து ஓடிட்டு இருக்குது. ஏன்னா வந்து இப்போ சத்த நேரம் எங்கேயும் பார்த்தீங்கன்னா நம்ம குடும்பத்துக்கிட்ட பேச முடிறதில்ல, நம்ம குடும்பத்துக்கிட்ட செய்ய முடிறதில்ல. இன்றைக்கி சமாளிக்கணும், நம்ம இன்றைக்கி ஓடினா தான் இவ்வளோ துட்டு சமாளிக்க முடியும்னு சொல்லிட்டு ஓடுறோம் ஓடுறோம் ஓடுறோம். ஓடிட்டே இருந்தால் லாஸ்ட்டில் என்ன தான் நண்பா வச்சுட்டு எட்டுன்னு போக போகிறீங்க? ஒன்றுமே இல்லை. என்ன தான் வச்சு எட்டுன்னு போக போகிறீங்க? ஒன்றுமே இல்லை. இன்றைக்கி வாழ்கிற வாழ்க்கையை லைஃப் என்ஜாய் பண்ணி வாழுங்க. ஓகேங்களா? ஓடி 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 சமாரிச்சு மட்டும் லாஸ்ட்டில் என்ன எடுத்துகிட்டு போக போகிறதில்ல. இன்னைக்கு இருக்கிறவன் நாளைக்கு இல்லைன்றது உண்மைதான் நண்பா. நான் நேரில் பார்த்துருக்குறேன். இன்றைக்கி படுத்தாரு, நாளைக்கு இல்லாதையே போயிட்டாரு. அந்த மாதிரிலாம் இருக்குது லைஃபு. ஓகேங்களா? இக்கிறத இக்கிற நே இக்கிற லைஃபை ஜாலியாக என்ஜாய் பண்ணி வாழுங்க. எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இவ்வளோ நேரம் எனக்கு ஆதரித்துக்கு ரொம்ப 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 நன்றி நண்பா. எனக்கு இதுக்கு மேலே நான் சொல்கிறேன்னு தெரியல. முடிஞ்ச அளவுக்கு விவசாயிங்கிட்ட ரொம்ப போராடாதீங்க நண்பா. அவங்களும் ரொம்ப கஷ்டப்பட்டு இவ்வளோத்தையும் எடுத்துகிட்டு வந்து விற்கிறாங்க. அவங்க நிலைமை உங்ககிட்ட சொன்னாலும் நீங்கள் அதை வந்து யாரும் வந்து இது பண்ண மாட்டேன்றீங்க. நான் ஒவ்வொரு வீடியோவும் பதிவிடுறேன் நண்பா. அந்த பதிவிடுறதுக்கு முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் சொல்லி சொல்லி தான் வீடியோ போடுவேன். ஏன்னா வந்து நிறையா வந்து சொல்லி சொல்லி போடுவேன். அதிகமாக பார்த்தீங்கன்னாக்க தப்பு தப்பாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க, பேட் கமெண்ட் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா நான் வீடியோவே சொல்லி போடுறதில்ல. ஏதோ ஒரு வீடியோ சாங்கை வந்து எடிட் பண்ணி அப்படியே நான் போட்டு விட்டுறதா சரி. நம்ம நம்ம சொல்லி போட்டாவே அதை வந்து பார்த்திங்கன்னா அவங்க தப்பான மீனிங்கில் தான், அது டபுள் மீனிங்கில் வந்து கமெண்ட் பண்ணுறாங்க. அந்த டபுள் மீனிங்கில் கமெண்ட் பண்ணுறதுனால பார்த்தீங்கன்னா நான் சொல்லி சொல்லி போடுறதே விட்டுடுறேன் நண்பா. அதிகமாக வந்து சொல்லி போடுறதில்ல. அதிகமாக வந்து நான் விவசாயத்தை பற்றி எடுத்து போடுறதே விட்டுட்டேன் நண்பா. ஏதோ ஒரு வீடியோ அப்லோட் பண்ணிட்டு விட்டுறதால சரி. ஏன்னா நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுது நண்பா. நம்ம ஒரு வீடியோ போட்டோங்கன்னா அந்த வீடியோக்கு தகுந்தபடி எதனா சார் நீங்கள் இந்த மாதிரி பண்ணுங்கள் சார், இந்த மாதிரி செய்யுங்க சார், இன்னும் நல்லா உங்களுடைய விவசாயம் நல்லா இருக்கும், இந்த மாதிரி நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம், இந்த மாதிரி போடுங்க, இந்த மாதிரி செய்யுங்க அப்படின்னு யாரும் சொல்கிறதில்ல. அதை வந்து குறை சொல்லி அந்த வீடியோவை அசிங்கப்படுத்தி அந்த வீடியோவை எந்த ஒரு புரோஜனத்துக்கு இல்லாமல் நீ விவசாயமே செய்யாதடா, நீ விவசாயம் ஏன் செய்கிற, நீ உன்னெல்லாம் யார் செய்ய சொன்னது விவசாயம், நாங்கன்னா செய்ய சொன்னாங்களா அப்படின்லாம் பேசுகிறாங்க நண்பா. இதெல்லாம் எப்படி, இதெல்லாம் நான் என்ன சொல்கிறேன்னு தெரியல. உங்கள்ட்ட முடியல, நான் பண்ணுறேன், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கன்னு தான் கேட்குறேன். அதை கூட நம்மள பண்ண முடியறது இல்லைல்ல. என்னன்றீங்க? நம்மள்ட்ட முடியலனா கூட மற்றவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க, அவங்கள வந்து திட்டாதீங்க, பேசாதீங்க, ஒரு ஆதரிங்க, புரியுதுங்களா?
Thank you நண்பா, எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ரொம்ப வெயில் ஏறிட்டே இருக்குது, ஒர்க்கு ஜாஸ்தியாக இருக்குது நண்பா. அதனால் போயிட்டு நான் வேலையை பார்க்குறேன். இன்றைக்கி ஃபுல்லாக அது கீரை நிறவுனா தான் பார்த்தீங்கன்னா நான் இன்றைக்கி ஃபுல்லாக விட்டுட்டு தான் சீக்கிரமாக கீரை வரும். ஏதோ ஒரு நான் சிறு பேரில் ஏதோ ரெண்டு ரூபா ஏதோ மூணு ரூபா எங்கள்கிட்ட சம்பாதிக்க முடியும். Thank you நண்பா, எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நெக்ஸ்ட்டு லைவில் பார்க்கலாம் நண்பா. நன்றி எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி நண்பா. இவ்வளோ நேரம் என்னை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி நண்பா. எல்லாருக்கும் ரொம்ப நன்றி, விவசாயிகளுக்கும் நன்றி, என்னை பார்த்தவங்களுக்கும் ரொம்ப நன்றி நண்பா. எல்லாருக்கும் கமெண்ட் பண்ணுற அனைத்து நண்பர்களுக்கும் ரொம்ப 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 நன்றி நண்பா. Thank you thank you thank you. எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.